நீங்க நல்லவர்களோட கனெக்ஷன் வச்சிருந்தீங்கன்னா, நல்லவர்களோட நீங்க பழகுனீங்கன்னா, உங்களை விட சாதிக்கிற, உங்களை விட நல்ல மெச்சூரிட்டியான ஆட்களோட உங்களுக்கு பழக்கம் கிடைச்சு அதை நீங்க தக்க வச்சிட்டீங்கன்னா, கண்டிப்பா சொல்றேன், அவர்களோட சேரும்போது நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆனா கெட்டவர்களோடு நீங்க சேர்ந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கவே முடியாது. ரொம்ப கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, ஆண்டவருடைய பிள்ளைகள் நிறைய பேரு டபுள் மீனிங்ல பேசுறவங்க இருக்கிறாங்க. டபுள் மீனிங்ல எவ்வளவு பெரிய அசுத்தமான வேதம் சொல்லுது, உன் வாயிலிருந்து தித்திப்பும் கசப்புமானது. அதுவும் ஆண்கள் வர நிறைய பேர் பேசியிருக்கிறத கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா பெண் பிள்ளைகள் ஜெபிக்கிறவர்கள் ஜெபத்தை முடிச்சிட்டு பேசுற பேச்சு அசுத்தமான பேச்சு, அசுத்தமான பேச்சு. அடுத்தவங்க வீட்டில் நடக்கிறத பேசுறது, கணவன் மனைவியினுடைய உறவை பற்றி பேசுறது, குடும்ப உறவுகளை பற்றி பேசுறது, இதெல்லாம் என்ன? ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், ஆகாத சம்பாசனைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும். அப்படிப்பட்ட வார்த்தையை பேசுகிறவரிடத்திலிருந்து நீங்கள் விலகுங்கள். அப்படிப்பட்ட ஐக்கியம் உங்களுக்கு வேண்டாம். அப்படிப்பட்ட கெட்ட நபர்களோட நீங்க சவகாசம் வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க எப்படி மெச்சூர்ட் ஆவீங்க? நீங்க எப்படி ஆண்டவருடைய பிள்ளைகளா மாற முடியும்? நீங்க எப்படி வளர முடியும்? பாருங்க, சிலருடைய கணவனார் சொல்லும் போது அப்படி சொல்லிருக்காங்க, அவங்களுக்கு அனுப்புகிற அவங்க தோழிகள் தான் அனுப்புகிற SMS அவ்வளவு அசிங்கமான SMS. எப்படி இதெல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகள்? ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், அம்மா அப்பாவே இப்படிப்பட்ட தப்பான நபர்களோட பழக்கம் வச்சிருந்தீங்கன்னா உங்க பிள்ளைங்க கண்டிப்பாக நல்ல அளவுல வளரவே முடியாது, வளரவே முடியாது. உங்களுடைய ஐக்கியம் குறை சொல்றவங்கள்ட்டலையும், உங்களுடைய ஐக்கியம் கெட்ட வார்த்தை பேசுறவங்கள்ட்டையும், உங்களுடைய ஐக்கியம் அந்த மனைவியை பற்றி இந்த கணவனை பற்றி பேசுறவங்களிடத்திலையும், அசுத்தமா பேசுறவங்களிடத்திலையும் உங்களுடைய ஐக்கியம் இருக்குமானால் உங்க குடும்பத்துல என்ன சமாதானத்தை, நல்லா இருக்கிறது மாதிரி தெரியும், ஆனா உங்க குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டுரும். ரொம்ப ஜாக்கிரதை. நம்ம சேருகிற ஆட்கள், நீங்கள் பழகுகிற ஆட்கள் நல்லவங்களா இருக்கணும். நல்ல அவங்கள்ட்ட ஏதாவது கத்துக்கிறது மாதிரி இருக்கணும், அவங்க ஏதாவது சொல்லி கொடுக்கறது மாதிரி இருக்கணும், அவங்கள பார்த்து படிச்சுக்கிறது மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி ஆண்டவருடைய பிள்ளைகள், வாலிப தம்பிகளுக்கும் தங்கச்சிகளுக்கும் சொல்றேன், உன் கிளாஸ்ல அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளோடு பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. ஏன்னா ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தமே இல்லையாமா. இந்த தெருவில் நீங்க குடியிருக்காதீங்க, இந்த தெருவில் குடி இருக்க வேண்டாம் அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னு சொன்னா வேற எதுனாலையும் இல்லை. அந்த தெருவில் இருக்கிற 4 பேருடைய குடும்பத்துல அவங்களுக்கு நல்ல பேர் இல்லை, அவங்களுடைய வாழ்க்கை முறை சரியில்லை, அந்த வீட்டுக்கு யாரோ வந்துட்டு போறாங்க, உங்களையும் அப்படி தப்பா நினைச்சிருவாங்க, உங்களை அப்படி தேவையில்லாம உங்களை கைட் பண்ணுவாங்க.
உங்களை அப்படி வழி நடத்த கூடாது என்கிறதற்காக தான் இந்த தெரு உனக்கு வேண்டாம், இந்த தெருவில் நீ பழகக்கூடாது, இந்த ஆட்களோட உங்களுக்கு சவகாசம் வேணாம் அப்படின்னு அதனால தான் சொல்றாங்க. ஆனா சிலர் என்னன்னா அதென்ன அதென்ன, ரொம்ப கவனம், ரொம்ப கவனம். படிக்கிற தம்பிங்க தங்கச்சிங்க இன்னைக்கு நிறைய பேர் கெட்டு போய் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சேரார் சேர்க்க நீங்க சேரலைன்னா உன் வாழ்க்கை ஒன்றும் இல்லாம போயிருமாங்க. ரொம்ப கவனம், ரொம்ப கவனம். நீ சிகரெட் அடிக்க மாட்ட, ஆனா சிகரெட் அடிக்கனோட சேர்ந்துட்டு அப்படின்னு சொன்னா என்னைக்காவது ஒரு நாள் உன்னை அப்படி அவங்க கைட் பண்ணாங்கன்னு நீ என்ன பண்ண முடியும்? நீ பேசவே வேண்டான்னு சொல்லல, நீ அவங்கள வெறுத்துருன்னு சொல்லல. ஆனா என்ன அப்படின்னா, உன்னுடைய பழக்க வழக்கம் முழுவதும் கெட்டவர்களோட வைத்திருந்தீங்கன்னா நீங்க எப்படி ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறுவீங்க? ஒரு ஆவிக்குரிய பையனோட நீங்க பழக்கம் வச்சிருந்தீங்கன்னா அந்த ஆவிக்குரிய பையன் ஏதாவது ஒரு கஷ்டம் வரும்போது, டே ஜெபத்துக்கு போலாமா, டே ஜெபம் பண்ணலாமா, டே பைபிள் வாசியா அப்படின்னு கேட்பான். ஆனா அதே இது உலகத்திலே இருக்கிற நண்பர்களோட நீங்க பழக்கம் வச்சிருந்தீங்கன்னா அவன் என்ன கேட்பான் தெரியுமா? இன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு போலாமா, இங்க தண்ணி அடிக்க போயிடலாமா, இதை பாத்தியா, இந்த வீடியோ நான் அனுப்பவா, இந்த போட்டோ நான் அனுப்பவா, இதான் கேட்பான். வேற என்ன கேட்க முடியும்? ஏன்னா முழுக்க முழுக்க அவன் உலகத்துல இருக்கிறான். வாலிப தங்கச்சிகளுக்கும் அப்படிதான். உங்களுடைய பழக்கம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? வேலைக்கு போற அம்மாங்க, வேலைக்கு போற அப்பா என்ன மோசம் தெரியுமா? எவ்வளவு சில பெண் பிள்ளைகளை பெற்று வைத்திருக்கிற அம்மாங்க அவ்வளவு மோசமான வார்த்தை, அவ்வளவு மோசமான வார்த்தை. எவ்வளவு அது சர்ச்சில் வந்து உட்கார்ந்துட்டு ஒருத்தங்க சொல்றாங்க, அவங்களுடைய எக்ஸ் லவ் அங்க இருக்கிறாரம்மா. பெண்கள் சிரிக்கிறதுக்காக அல்ல, வருத்தத்தோட சொல்றேன். சர்ச்சில் வந்து உட்கார்ந்துட்டு 15 வருஷத்துக்கு முன்னாடி வால்பாறையில அவங்க ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல்ல படிச்சாங்களாமா. ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஸ்கூல்ல லவ் பண்ணாங்களாமா. அதை எங்க உட்காந்து சொல்லுங்க? இந்த வயசுல என்னம்மா இது பேச்சு, என்னம்மா இது பேச்சு? அதை சிரிக்கிறதுக்கு 4 பேர், அதை சொல்றதுக்கு 4 பேர். ரொம்ப கவனமா இருங்க, ரொம்ப கவனமா இருங்க. நீங்க ரொம்ப இதே போல பழக்கங்கள் உங்களுக்கு இருக்குமானால் உங்க குவாலிட்டியை நீங்க இழந்துருவீங்க, உங்க வாழ்க்கையை நீங்க இழந்துருவீங்க. விளையாட்டல்ல. ஒரு திருச்சபை வந்து இன்றைக்கு சுக்குநூறாய் உடைஞ்சிச்சு. என்ன உடைஞ்சிச்சு அப்படின்னா ஒன்றும் இல்லை, குறையாய் சொல்லலை, உங்களுக்கு உணர்வுக்காக சொல்லுகிறேன். அந்த பாஸ்டர் அம்மா வந்து எல்லாரிடத்துலையும் அடிச்சு பேசுறது அந்த பாஸ்டர் அம்மாவுக்கு வழக்கம். சும்மா போனா பசங்களை தோளை தட்டிட்டு நான் எப்படி இருக்க அப்படின்னு பேசுறது வழக்கம். அது சும்மா எல்லார்ட்டையுமே அவங்க அப்படிதான் பேசுவாங்க, அப்படி பண்ணுவாங்க.
ஒரு நாள் புதிதாய் வந்திருக்கிற ஒரு பையன் ஒரு 2-3 மாசமா சர்ச்சுக்கு வந்துட்டு இருக்கிறான். இவங்க எல்லாரையும் தோளை தட்டி ஹாய் ஹலோ அப்படின்னு பேசுறதுனால அவனும் ஒரு நாள் போய் போகும்போது தெரியும், இவங்களுடைய தோளை தட்டிட்டு என்ன ஹாய் அப்படின்னு பேசினதை எல்லாரும் பார்த்துட்டாங்க. இந்த ஒரு சின்ன விஷயம் புகஞ்சு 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 பெருசா மாறி அந்த திருச்சபையே உடைகிற அளவிற்கு கொண்டு போய் விட்டுருச்சு. உடஞ்சிருச்சு, அது உடஞ்சிருச்சு. ரொம்ப ஜாக்கிரதை, ரொம்ப ஜாக்கிரதை. நம்ம யாரிடத்துல சேர்றோம் அப்படின்றதுல ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லை அப்படின்னா உங்களுடைய வாழ்நாள், இந்த பெண் பிள்ளைகளை வளர்த்துக்கிற அம்மா அப்பா அடிக்கடி சொல்றேன், ஞானமா இருங்க, ஞானமா இருங்க. உங்களுடைய பிள்ளைகள் நல்லவர்கள் தான். நீங்கள் வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு வருகிற பசங்க நல்ல பசங்க தான், எல்லாரும் நல்லவங்க தான். ஆனா சத்துரு எப்போ எங்க யாருக்குள்ள எப்படி புகுவான்னு சொல்லுங்க. ஒரு லிமிட்டு தாண்டினதற்கு பிறகு அதை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சா சொல்லுங்க, உங்களால முடியாது, உங்களால முடியாது. இத கண்ணும் கருத்துமாய் தான் இந்த உலகம் அவ்வளவு மோசமான உலகமா இருக்குது. அதனால ஆண்டவர் உங்களுக்கு கிருபை தருவார். என்ன கிருபை தருவார்னா, உங்க பிள்ளைகளை பாதுகாப்பாய் வளர்க்கக்கூடிய கிருபையை கர்த்தர் கிருபையாய் தருவாராக. ஆமேன் சொல்லுங்க. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். ஆமேன். இந்த உலகத்திலே நாசியிலே சுவாசம் இருக்கிற எந்த மனுஷனையும் நம்ம என்ன பண்ண முடியாது, நம்பவே முடியாது. நான் அதுக்காக எல்லாரையும் சந்தேகப்படணும்னு சொல்லலை, ஆனா ரொம்ப கவனம்.